Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த ரிஷப ராசி, ரிஷப லக்ன, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீஷம் 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஜனவரி 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறுக்குடையனுமான சுக்கிரன் 10ஆம் இடமான கும்பத்தில் உங்கள் ராசிக்கு சாதகம் செய்யக்கூடிய சனியுடன் சஞ்சரிக்கிறார். ஜனவரி 28 அன்று 11ஆம் இடமான லாபஸ்தானமான மீனத்தில் உச்சமடைந்து 4 மாதங்கள் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு இது ஒரு மிகவும் சாதகமான சூழ்நிலை. இல்லத்தரசிகளின் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். ஆடை ஆபரண ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். கலைத்துறையினருக்கு மிகவும் சாதகமான மாதம். திருமணங்கள் ஏற்பாடு செய்ய ஏற்ற மாதம். காதல் வாழ்க்கையும் பெற்றோர் பெரியோரிடம் சொல்லி திருமணத்தில் முடியும் நேரம். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் தொட்டது துலங்கும், வைத்தது விளங்கும். 2 5 கூடிய புதன் ஜனவரி 18 வரை 8ஆம் இடமான தனுசிலும் பிறகு 9ஆம் இடமான மகரத்திலும் சஞ்சரிக்கிறார். தனாதிபதி தர்மஸ்தானத்தில் வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துவார். பண வரவு மேம்படும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மன மகிழ்ச்சி பெருகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து பெருமிதம் அடைவீர்கள். மாணவர்கள் உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ படிக்க எஜுகேஷன் லோன் ஈஸியாக கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். 3 கூடிய சந்திரன் 9ஆம் இடமான மகரத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். 4 கூடிய சூரியன் 8ஆம் இடமான தனுசில் மாத முதற்பாதியிலும் 9ஆம் இடமான மகரத்தில் மாத பிற்பகுதியிலும் சஞ்சரிக்கிறார். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத பிற்பகுதி சாதகமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் சுக சௌகரியங்கள் மேம்படும். வீடு மனை வாகன சுகங்கள் அமையும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். 7, 12 கூடிய செவ்வாய் 3ஆம் இடமான கடகத்தில் நீச்சமாகவும் ஜனவரி 18 முதல் வக்கரகதியில் 2ஆம் இடமான மிதுனத்திலும் சஞ்சரிக்கிறார். கணவன் மனைவி ஒரு சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பது கடினம். 8, 11 கூடிய குரு உங்கள் ராசியான ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய சுயமரியாதையும் கௌரவமும் மேம்படும். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். குரு பார்வை 5ஆம் இடமான கன்னி, 7ஆம் இடமான விருச்சிகம், 9ஆம் இடமான மகரத்தில் விழுவதால் குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். கணவன் மனைவி உறவு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல மேன்மை அடையும். அன்பு பாசத்துடன் இருக்கும்.
தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இவ்வகைகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும் வாய்ப்பு அதிகம். 9 10 கூடிய சனி 10ஆம் இடமான கும்பத்தில் உங்கள் ராசிநாதனுடன் சஞ்சரிப்பது மிகவும் சாதகமான அமைப்பு. தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சனி பார்வை 12ஆம் இடமான மேஷம், 4ஆம் இடமான சிம்மம், 7ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். சுக சௌகரியங்களில் இடைஞ்சல்கள் வரலாம். 11இல் இருக்கும் மீனராகுவாலும் 5இல் இருக்கும் கன்னிக்கேத்துவாலும் ஏற்படும் குழப்பங்கள் பிரச்சனைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 27, 28. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.